இப்போ ஒரு சமீப காலமாக வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஒட்டகத்தை போட்டு அந்த ஒட்டகத்தை இப்படி கீழே உட்கார்ற மாதிரி போட்டு ஒட்டகம் சஜிதா செய்வது போல நீங்கள் சஜிதா செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு, நீங்கள் அதாவது ஹனஃபி மதுஹபில் நம்ம செய்கிற சஜிதா தப்பு, இப்படிலாம் செய்யக்கூடாது, இப்படி செஞ்சால் வந்து அந்த தொழுகை கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை வாட்ஸ்அப் வழியாக ஒட்டகத்தையும் போட்டு பிரச்சாரம் பண்ணுறத வாட்ஸ்அப்பில் வர்றதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒட்டகம் அமர்வது போல அமராதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. பொதுவாக வந்து சஜிதா செய்வதற்கான முறைகள் என்னன்னு சொன்னால் ஹதீஸில் தெளிவாக வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா வாயில் ஹுஜுர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாக்கு போகும்போது முதலில் ரெண்டு முட்டிக்காலை வைப்பார்கள், பிறகு ரெண்டு கைகளை வைப்பார்கள், பிறகு நெத்தியை வைப்பார்கள். நெத்தியை வைக்கும்போது முதலில் மூக்கு, பிறகு நெத்தி அப்படின்னு ஹதீஸில் வருது, தெளிவாக இருக்குது. இப்போ இவங்க இந்த ஹதீஸை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படி செய்யக்கூடாது, நீங்கள் ஒருத்தர் புதுசாக தௌஹீதில் சேர்ந்துருக்கிறாருன்னா நீங்கள் புதுசாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அவர் தொழுகைக்கு சஜிதாக்கு போகும்போது இப்படி டமால் இப்படி போனாருன்னா இவர் புதுசாக சேர்ந்துருக்கிறாரு இப்போ அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆளை பார்த்தவொடனே தெரிஞ்சுக்கலாம். சில சில அடையாளம் இருக்குது. இப்படி காலை நீட்டி வச்சு இப்படி நிப்பா என்னன்னா இவர் புதுசாக இப்போ சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி தொப்பியை கழட்டி போட்டுட்டு இப்படி இமாமியை பார்க்கறது, இப்படி நம்மளை பார்க்குறாரா அவர் கோவம் வருதா, ஏதாவது பாய் தொப்பி போட்டு தொழுவுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாரா அப்படின்ட்டுலாம் பார்க்கறது. அப்படி அப்புறம் தொழுது முடிச்சு சலாம் கொடுத்துட்டு இமாம் துவா ஓதிக்கிறதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு பார்க்கறது. அவர் ஆமீன்னு சொல்லி முடிச்ச உடனே இவர் எந்திரிச்சு கை தூக்குவார். இந்த மாதிரி சில செய்கைகள்லாம் இருக்குது. இந்த செய்கைகளை பார்த்தால நீங்க இவங்கெல்லாம் புதுசா இப்போ சேர்ந்திருக்கிற ஆளுக்க அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுல ஒன்று தான், ருக்குவுக்கு சஜிதாக்கு போகும்போது இப்படி டமால்னு போவார். ஏப்பா இப்படி போறேன்னா ஒட்டகம் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஹதீஸுடைய இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் சொல்றாங்க, ஹதீஸ்ல வந்து இது மட்டும்தான் இருக்குது, ஒட்டகம் அமருவது போல அமராதீர்கள் அப்படின்னு தான் இருக்குது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அவர் ஒரு வார்த்தை இதுல சேர்த்திருக்கிறாரு. என்ன சேர்த்திருக்கிறாரு? ஒட்டகம் வந்து ரெண்டு காலை முன்னாடி வைக்கும், அப்புறம் பின்னாடி ரெண்டு காலை வைக்கும் அப்படிங்கிற இந்த வார்த்தை ஹதீஸ்ல உள்ளது இல்லை. ஹதீஸுடைய அறிவிப்பாளர் இவர் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கிறாருன்னு சொல்லி ஹதீஸ் கலை நிபுணர்கள் நமக்கு விளக்கம் சொல்றாங்க. ஒருவேளை ஒட்டகம் உட்காருவது போல உட்காராதீர்கள் சொன்னாலும் இந்த ஹதீஸுக்கு விளக்கமே நம்ம சஜிதா சஜிதா தான். ஏன்னா ரொக்கம் ஒட்டகம் வந்து முதல்ல ரெண்டு காலை வைக்கும். இந்த ரெண்டு கால் அப்படிங்கிறது மனுஷனுக்கு உள்ள ரெண்டு கை மாதிரி.
ரெண்டு காலுங்கிறது மனுஷனுக்குள்ள ரெண்டு கை மாதிரி, பின்னாடி உள்ள ரெண்டு கால் அப்படிங்கிறது மனுஷனுக்குள்ள கால் மாதிரி. அப்போ ஒட்டகம் உட்கார்ற மாதிரி உட்காராதீங்கன்னு சொன்னாலும் முதல்ல கையை வைக்காத அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ஹதீஸ்க்கு அர்த்தமே அப்படித்தான். இதை விளங்காம ஒரு ஒட்டகத்தை போட்டு விட்டு நீங்க செய்யற சஜிதா செய்யல, இப்படி செய்யக்கூடாது, அப்படி இப்படி தான் செய்யணும்னு சொல்லி ஒரு குழப்பத்தை உண்டாக்குறது இருக்குது. ருக்கு சஜிதா செய்யற சரியான முறை என்னன்னா, முதல்ல காலை வைக்கணும், ரெண்டு முட்டி காலை வைக்கணும், அப்புறம் ரெண்டு கையை வைக்கணும், அப்புறம் நெத்தியை வைக்கும் போது மூக்கை வச்சுட்டு அப்புறம் நெத்தியை வைக்கணும். எந்திரிக்கும் போது அப்படியே நேர் மாத்தமா இருக்கணும். நெத்தியை எடுக்கணும், மூக்கை எடுக்கணும், ரெண்டு கையை எடுக்கணும், ரெண்டு காலை எடுத்து வைக்கணும். இதுதான் சுன்னத்தான முறை. இன்ஷா அல்லாஹ் இந்த முறை தான் சரியான முறை, இதுதான் சரியான தொழுகை.
கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுக்கு செல்லுகிற பொழுது எப்படி சுஜூதுக்கு சென்றார்கள் என்று ஒரு சஹாபி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபி விளக்கம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு, உடல் உறுப்புகளில் பூமிக்கு எது நெருக்கமாக இருக்கோ அதை முதல்ல பூமியில் வைப்பாங்க. தலையிலேருந்து கால் வரை உள்ள ஒரு பகுதியில் பூமிக்கு நெருக்கமாக எதுங்க இருக்குது? முட்டி, ரெண்டு முட்டி, அதை முதல்ல வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற உறுப்புகள். எழுந்திருக்கிற பொழுது வானத்துக்கு நெருக்கமாக எந்த உறுப்பு இருக்கோ அதை முதல்ல என்ன செய்வாங்க? உயர்த்துவார்கள். அப்போ சுஜூதுடைய அமைப்பில் வந்து முதல்ல முட்டி வைக்கிறது, பிறகு கையை வைக்கிறது. எந்திக்கிற போது முதல்ல கையை எடுக்கிறது, பிறகு முட்டி எடுக்கிறது. இந்த வாசம் அப்படி ஹதீஸ் ஷெரீஃபில் வருது. இப்போ ஒட்டகம் அமர்வதை போன்று அமராது என்ற ஹதீஸ் கருத்துக்கு விதத்திலே விளக்கம் கொடுத்தாங்க. நாம் சஜ்ஜா செய்யக்கூடிய இந்த முறை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த முறை. புதுசாக புகுத்தப்பட்ட முறை என்ன இல்லை, தவறாக விளங்கிக் கொள்ளப்பட்ட முறை என்று நம்ம சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ்.